பழிப்பில் நின் பாதப்பழந்தொழும்பு எய்தி விழப்பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய். வெண்மணிப்பணிலம் கொளித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்தப் பெருமை தளிச்சிறை நீரில் பிறைக்கலம் சேர்தரு தாரவனே.
கங்கை ஆறு வெண்ணிறத்தனவாகிய முத்துக்களையும் சங்குகளையும் தன் அலைகளால் கொளித்து மந்தார மலர்களைச் சுமந்து கொண்டு விரைந்து வருகின்றது. அந்த கங்கை வெள்ளத்தை தழுவி நின் சடைமுடி அணை போல தடை செய்து தேக்கி வைத்து உலகினை காக்கின்றது. அக்கங்கை ஆற்றில் பிறைச்சந்திரன் படகு போல மிதந்து கொண்டிருக்கின்றது. கங்கையை தடுத்து நிறுத்திய வெற்றிக்குச் சான்றென வெற்றி மாலை அணிந்து உள்ளாய். இறைவா, உன் திருவடிகள் புகழ்மொழியை அன்றி பழிப்புரை அறியாது. அத்தகைய பெருமைமிக்க பாதங்களுக்கு தொன்று தொட்டு தொண்டு செய்வதில் ஈடுபட்டிருந்த நான் என் அறியாமையால் அத்தொண்டினை பழித்துச் சீரழிந்தேன். இப்போது செய்வது இன்னதென்று அறியாது நான் விழித்து கொண்டிருக்கிறேன். மிக கீழ்ப்பட்ட என்னை ஆதரித்து அருள் செய்யாது விட்டு விடுவாயோ? அறியாமை நிறைந்த ஏழையேனை அருள் கூர்ந்து காப்பாயாக.